ஹாய் கைஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூருக்கு நியர்பை இருக்கக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க போகிறோம். இந்த லொக்கேஷன் உங்களுக்கு எங்கே இருக்குன்னா எக்ஸாக்டாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா திருப்பூருக்கு அடுத்த தண்டலம் என்ற லொக்கேஷனுக்கு அவுட்டர் ரிங் ரோடு தான் நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெகநாத் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு போகிற ரூட்டில் தாங்க நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த ரூட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காளவாங்கோடு டு ஆலத்தூர் கனெக்ட் பண்ணுவாங்க. அவுட்ரிங் ரோடுலேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் ஃபிஃப்டி மீட்டர்ஸ்லேயே நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த ரூட்டு தாங்க உங்களுக்கு ஜெகநாத் வித்யா ஸ்கூல் மெட்ரிகுலேஷனுக்கு போகிற ரூட்டுங்க. அந்த ரூட்டுக்கு நியர்பையில் தான் நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதுவும் ஸ்கூலுக்கு முன்னாடியே நம்மளுடைய லேண்டு வந்துருங்க. அதனால் நல்ல க்ரோத்திங் ஆகுங்க. இந்த லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு த்ரீ டு ஒரு ஃபைவ் இயர்ஸ் பார்த்தோன்னா கண்டிப்பாக நல்ல பூம் கிடைக்குங்க. ஏன்டா இந்த லொக்கேஷன் வந்து வெல் டெவலப் ஆகிட்டு வந்துட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய லேஅவுட்டுக்கு நியர்பை பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நல்லா க்ரோத்திங் ஆகுங்க. அதுவும் லோ பட்ஜெட்டில், அதுவும் திருப்பூருக்கு நியர்பையில், அதுவும் அவுட்டர் ரிங் ரோடுக்கு நியர்பை இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்லா உங்களுக்கு ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டு நிறைய கிடைக்குங்க. வாங்க, நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி இந்த ரூட்டு தாங்க போகிற ரூட்டு. இதுதான் என்ட்ரன்ஸ் ஆர்ச்சு. இந்த என்ட்ரன்ஸ் ஆர்ச்சுக்குள்ளே தான் நம்மளுடைய லேண்ட் இருக்குங்க. அது சூப்பரான லேண்டுங்க. அது உங்களுக்கு வாஸ்து பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங் அமைஞ்சிருக்குங்க. இதுதாங்க நம்மளுடைய லேண்டுங்க. இந்த லேண்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கும் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு நல்ல க்ரோத்திங் ஆகுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உடனே உங்களுக்கு தேவைப்பட்டன்னு கால் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கொலிக்கு யாரா கேட்டிருந்தாலும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக விசிட் வந்து பாருங்கள். அதுக்கு நீங்கள் ஒரே விஷயம் தான், ஸ்க்ரீன் தர நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் வந்து பாருங்கள்.